ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க பாருங்க. வீட்டு வேலைக்கு வேலைக்கார பொண்ணு லேட்டாக வராங்க. உடனே நேத்தியே நான் சீக்கிரமாக வர சொன்னேன், ஏன் இவ்வளோ லேட்டாக வந்திருக்க, முதல்ல வந்து வேலையை பாரு, வீட்டில் அதிகமாக வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சமைக்க வேண்டியதெல்லாம் சமைச்சு முடிச்சுறாங்க. இந்த பொண்ணுடைய புருஷன் இப்போ தான் ஏஞ்சி வெளியே வராரு. வந்த உடனே டீ கேட்குறாரு. டீ எல்லாம் இப்போ கிடையாது, ஃபர்ஸ்ட் போயிட்டு ரெடி ஆகும்னு சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லை, வேலைக்கார பொண்ணை நீ முதல்ல போயிட்டு வீட்டெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புது ட்ரெஸ் எடுத்து இதில் எது நல்லா இருக்குன்னு கேட்குறாங்க. அந்த வேலைக்கார பொண்ணு ரெண்டுமே நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே உனக்கு இதே வேலை, ஏதாச்சும் ஒன்று செலக்ட் பண்ணுனா எல்லாமே நல்லா இருக்கும்ப அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை ஒரு மாதிரியாக பேசணும். பாவங்க அந்த வேலைக்கார பொண்ணு மூஞ்சி சோர்ந்து போயிடுது. அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணுடைய புருஷன் அந்த வேலைக்கார பொண்ணை கூப்பிட்டு வந்து சேர்ல உட்காருன்னு சொல்றாரு. அந்த பொண்ணு உட்காராங்க. ஏதோ தப்பு பண்ணிட்டோம்னு நினைக்கிறாங்க. அடுத்தது தன்னுடைய மனைவியை கூப்பிடுறாரு. அந்த பொண்ணு வரும்போது ஒரு பிளேட்ல பாத்தீங்கன்னா ஸ்வீட்டு ராக்கியெல்லாம் எடுத்துட்டு வராங்க. இன்னைக்கு ரக்ஷபந்தன் அப்படிங்கிறதால அந்த வேலைக்கார பொண்ணை குடும்பத்தில் ஒருத்தராக தான் இவங்க நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அதனால ராக்கியை கட்ட சொல்றாங்க. இது போல தான் வீட்டில் வேலை செய்கிறவங்களையும் குடும்பத்தில் ஒருத்தராக நினைக்கிற இவங்களை மாரி ஆட்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.